அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு சோழ நாடகக்காரி அர்ச்சனா விசித்ராமா ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்தாங்க. அதாவது நேற்று விசித்ராமா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்களே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாடகக்காரி அர்ச்சனா வந்து ஏன் மேடம் அழுகுறீங்க, ஏன் மேடம் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓவராக நடிச்சா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்தாங்க. நான் வந்து நிசன் நினச்சி தான் அழுதுட்டு இருக்கேன், அவன் வந்து எவிட்டாகி போயிட்டான்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ஒரு பார்வை பார்த்தாங்க பாருங்க. அந்த பார்வை எப்படி தரமா இருந்துச்சு, அப்படியே அர்ச்சனா மூஞ்சியில் வந்து விசித்ராமா காரி துப்புனமாக இருந்துச்சு. நீ வந்து எனக்கு லாயலாகவும் இல்லை ஒன்றும் இல்லை, என்னை வந்து தப்பாகவே பேசிகிட்டு இருக்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லவ மாதிரி நடிக்கிறியா, நீயும் தினேஷும் ஒன்றும் சொல்லி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பார்வை, அந்த பார்வை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து வாயை வந்து மூடிடுச்சு, வாச விட்டு அப்படியே பேசவே இல்லை. அடுத்த ஃபோட்டோ அடுத்த சீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க தான் உட்காந்து பேசியிருக்காங்க, பூர்ணிமா மாயா. அதுக்கப்புறம் விஜய் தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, இந்த மாதிரி அவங்க பிடிக்கலன்னா பேசாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அர்ச்சனாவை காண அந்த ஃபோட்டோவிலே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடுச்சு. அந்த அளவுக்கு தான் பேசணும், சரியான ஒரு பதிலடி இப்படி தான் கொடுக்கணும், நாடகக்காரிக்கு வந்து இப்படி தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று வந்து எப்படி பேசினா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சார் இவங்க தான் சார் அது வந்து அந்த நெய் பாலிஷ் வந்து வச்சுருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படின்னு சொன்ன உடனே இவங்க லைட்டாக ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்களாம், ஒரு கிறுக்கின்னு சொல்லிட்டாங்களாம். அதை வச்சுக்கிட்டு அதை பிரச்சனை வந்து பெருசாகி எப்படி பேசின ஏமா நீ எப்படி நாடகம் போடுவோம் எல்லாம் எனக்கு தெரியுங்கிற மாதிரி தான் சரியான ஒரு ரிவீட்டு ஒரு பதிலடியாக இருந்துச்சு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.